எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானம் உள்ளவர்களைப் போல கவனமாக நடந்து கொள்ள பார்த்துக் கொள்ளுங்கள். எழுதுங்க, number one, dear children of God are responsible children. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகள் யார் என்றால் உத்தரவாதமுள்ள பிள்ளைகள். உத்தரவாதமுள்ள பிள்ளைகள். இந்த வசனத்தை பாருங்க, நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானம் உள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பாருங்கன்றார். ஒரு குழந்தைகிட்ட வந்து கவனமா நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது முடியாத காரியம் இல்லையா? கவனமே அந்த பிள்ளைகளுக்கு இருக்காது. அந்த பிள்ளைங்களுக்கு வந்து எது நல்லது, எது கெட்டது, எது ஆபத்தானது, எது வந்து பாதுகாப்பானதுன்னு வித்தியாசம் தெரியாது. ஒரு ரோட்ல நடக்கும்போது கூட எதையாவது ஒண்ண பார்த்துட்டா வண்டி வருதா இல்லைன்னு கூட வேகமா கடந்து போயிடும். அது கவனம் இருக்காது. அது வந்து செய்கிற செயல்களுக்கு எனக்கு ஒரு என்ன பின்விளைவு வரும்னு யோசிக்கிற திராணி அதுக்கு இருக்காது. இப்ப கூட சபையில நம்ம சில பிள்ளைகள் சத்தம் போட நமக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. ஆனா உண்மை கேட்டீங்கன்னா அந்த பிள்ளைங்களுக்கு தெரியாது இதனால என்ன பாதிப்பு உண்டாகுது அப்படின்னு உத்தரவாதம் எடுக்க அந்த பிள்ளைங்களுக்கு தெரியாது. They don't have the understanding. ஆனால் அந்த பிள்ளை வளரும் போது அந்த பிள்ளை ப- பிரியமுள்ள பிள்ளையா இருக்க வேண்டுமானா அந்த பிள்ளை என்ன எடுக்குதுன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க ஆரம்பிக்குது. It takes responsibility. இந்த வசனத்தை பிலிப்ஸ் அப்படின்ற ஒரு டிரான்ஸ்லேஷன் இங்கிலீஷ்ல இருக்கு. அதுல வாசித்த பொழுது எனக்கு அது ரொம்ப அது ரொம்ப விளக்கமாக எனக்கு இருந்தது. அதனால நீங்க பேசும்போது முழுசுமே அந்த பிலிப்ஸ் டிரான்ஸ்லேஷன்ல தான் பேச போறேன் எனக்கு எடுத்து. But it's beautiful translation. அதுல வந்து இந்த வசனங்கள் அழகா விளக்கப்பட்டதை நான் பார்த்தேன். எபேசியர் ஐந்து பதினைந்துல பிலிப்ஸ் டிரான்ஸ்லேஷன் எப்படி சொல்லுது பாருங்க. Live life then with due sense of responsibility, not as men who do not know the meaning and purpose of life, but as those who do. Tamil அப்படியே இது கூட அர்த்தத்தை சொல்லணும்னா, எப்படி நீங்க வந்து வாழ வேண்டும் என்றால், you need to live, எப்படி வாழ வேண்டுமானா உத்தரவாதம் எடுத்து வாழுங்கள். வாழ்க்கையின் அர்த்தத்தையும் நோக்கத்தையும் அறியாத மற்றவர்களைப் போல நீங்க வாழாதீங்க. பிரியமுள்ள பிள்ளைகள் என்னன்னா லிவ் ரெஸ்பான்சிபிளி. வாழ்க்கையின் நோக்கத்தையும் அர்த்தத்தையும் தெரியாத மற்றவர்களைப் போல நீங்க வாழாதீங்க. பிரியமுள்ள பிள்ளைகள் யாருன்னா responsible children. You can trust them with anything. எந்த வேலையும் அவங்கள்ட்ட கொடுத்து நீங்க அவங்கள ட்ரஸ்ட் பண்ணலாம். ஏன்னா அவங்க எல்லாத்தையுமே உத்தரவாதத்தோட செலவழிப்பாங்க. அவங்க டைம்ல உத்தரவாதமா இருப்பாங்க, பணத்துல உத்தரவாதமா இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகள் எல்லாத்துலயுமே ரெஸ்பான்சிபிளா பிஹேவ் பண்ணுவாங்க உத்தரவாதத்தோட. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ரெஸ்பான்சிபிலிட்டி பேசிக்கலா என்னன்னு தெரியுமாப்பா? ரெஸ்பான்சிபிலிட்டினா, பீயிங் ரெஸ்பான்சிபிள்னா I am aware of the consequences that follow all my actions. நான் எந்த செய்கை செய்தாலும் அதற்கு ஒரு பின்விளைவு இருக்கிறது என்கிற உணர்வோடு வாழ்வது தான் ரெஸ்பான்சிபிள் லிவிங். எனக்கு ஒரு பின்விளைவு இருக்கு, நான் என்ன செய்தாலும் அதுக்கு ஒரு ரியாக்ஷன் இருக்கு, அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கு இல்லையா? அதுக்கு ஒரு பின்விளைவு இருக்கு, அதுக்கு ஒரு ஹார்வெஸ்டிங் இருக்கு. நான் எதை விதைக்கிறேனோ அது ஒரு நாள் என்ன செய்ய போறேன்? அறுவடை செய்ய போறேன். ஒரு பிள்ளைக்கு இதெல்லாம் தெரியாது.
இதுக்கு என்ன பின்விளைவுன்னு யோசிக்காது பாருங்க. அது ஒருத்தர் பேசும்போது அது பாட்டுக்கு மடமடன்னு எல்லாம் பேசிடும். சில பேர் அதனால சொல்லுவாங்க, பிள்ளைங்க கூட இருக்கும்போது எதுவும் பேசாதீங்கன்னுவாங்க. ஏன்னா நீங்க ஒருத்தரை பத்தி ஏதோ வீட்டுல ரகசியமா பேசிட்டு இருப்பீங்க, அந்த ஆள்கிட்ட இது அப்படியே தப்பாம போய் சொல்லிட்டு வந்துடும். இதுக்கு தெரியாது, இப்படி பேசினா குடும்பமே ரெண்டா போயிடும். அதுக்கு தெரியாது. பெற்றோருக்கு தெரியும், இதெல்லாம் வெளியே பேச முடியாது, அறைக்குள்ளதான் பேசணும், இது நமக்குள்ள பேசிக்கலாம், வெளியே பேச, இதெல்லாம் அவங்க யோசிச்சு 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 பேசுவாங்க. எல்லாத்தையும் எல்லாத்தையும் சொல்ல மாட்டாங்க. ஆனா பிள்ளைங்க எல்லாம் தெரியாது, மடமடன்னு போய் எல்லாத்தையும் சொல்லிட்டு. ஒரு பிள்ளைக்கு க- பணத்தை கையில கொடுத்தீங்கன்னா அதை எப்படி செலவழிக்கணும்னு அதுக்கு தெரியாது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நாங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது எங்க மாமா ஒரு முறை வந்தார் வீட்டுக்கு. அவர் என்ன பண்ணாருன்னா, எங்க அஞ்சு பிள்ளைங்களுக்கு கிளம்பும் போது என் தங்கச்சிகிட்ட வந்து ஐம்பது ரூபாய் கொடுத்தாரு. ஐம்பது ரூபாய் கொடுத்து யாருக்குன்னா நாலு பேருக்கு, அஞ்சு பேருக்கு சேர்த்து, அஞ்சு பேருக்கு சேர்த்து ஐம்பது ரூபாய் கொடுத்தாரு. இன்னும் ஐம்பது ரூபாவா அப்படின்னு நீங்க யோசிக்காதீங்க. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஐம்பது ரூபான்றது பெரிய காசு. அது வந்து சின்ன விஷயம் இல்ல, பெரிய காசு ஐம்பது ரூபான்றது. அந்த காலத்துல வாழ்ந்தவங்களுக்கு தெரியும். இப்போ என் தங்கச்சி ஐம்பது ரூபா வாங்கிட்டு அவளுக்கு அது என்னன்னே தெரியாது. ஏன்னா நாங்க ஐம்பது ரூபாய் தான் எங்க கண்ணுல கையில யாரும் கொடுத்ததும் கிடையாது, பார்த்ததும் கிடையாது. கொடுக்கறதெல்லாம் ஐம்பது பைசா கொடுப்பாங்க, இருபத்தஞ்சு பைசா கொடுப்பாங்க. அதை வச்சு மு- மிட்டாய் வாங்கிக்கலாம், ஏதோ வாங்கிக்கலாம். பத்து பைசா, அஞ்சு பைசா, அஞ்சு பைசா இருந்துச்சு அப்போ. அஞ்சு பைசாக்கு போய் மிட்டாய் கிடைக்கும். அப்படி வாங்கின காலம். ஐம்பது ரூபாய் கையில வந்துருச்சு. அவளுக்கு கொள்ள சந்தோஷம். கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்ட்டா, கையிலே வச்சுக்கிட்டு. கொஞ்ச நேரத்துல ஆளை காணோம். எங்கடா ஆளை காணோம்னு பார்த்தா இந்த தெருவுல வந்து இப்பவும் ஒரு இப்ப வீடாக்கிட்டாங்க. முன்னாடி ஒரு கொட்டகை இருக்கும், அது பேர் தாத்தா கடைன்னு பேர். அதுக்கு எங்களுக்கு அங்க வச்ச பேர் தாத்தா கடை. ஒரு வயசானவர் அங்க உட்காந்துருப்பாரு. அது ஒரு பெட்டி கடை, ஒரு கொட்டகை போட்டு ஒரு கடை. அதுல வந்து இந்த என் தங்கச்சி போய் ஐம்பது ரூபா நீட்டிருக்கா. அவரு ஐம்பது ரூபா பார்த்தா பெட்டி கடையில ஐம்பது ரூபாவா அப்படி என்ன வேணும்னு, ஆ, எனக்கு முட்டாய் கொடுங்க அப்படின்னு. அப்போ வந்து உங்களுக்கு நம்ம தேன் மிட்டாய், ஆம், வேற என்னது, க- கமர்கட்டு, கமர்கட்டுன்னு ஒரு மீ- மிட்டாய் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து இந்த அப்பளம் ஒன்று இருக்கும், இந்த ரவுண்ட் ரவுண்டா இந்த கையிலலாம் போட்டுக்கிற மாதிரி ஒரு அப்பளம் கலர் கலரா வச்சிருப்பான். இதெல்லாம் இந்த பசங்களுக்குலாம் கேட்டா தெரியாது. இப்போ பர்கர் பீட்சான்ற லெவல்ல போயிட்டு இருக்கு. அதனால இதெல்லாம் உங்களுக்கு புரியாது. பட் இதான் அப்போ உள்ள பெரிய ஸ்நாக்னா தான் இந்த தேன் மிட்டாய் அது இதுன்னு போயிட்டு. இது பாத்தீங்கன்னா எல்லாம் அஞ்சு பைசா பத்து பைசா கிடைக்கிறது. ஏன் தங்கச்சி காட்டுறது ஐம்பது ரூபாய். அந்த மனுஷன் நல்ல மனுஷன், ரொம்ப வருஷமா எங்க குடும்பத்தை தெரியும், எல்லாம் ஒரே தெருவு தானே. நேரா என் தங்கச்சியை கூட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு. எங்க அப்பாட்ட வந்து, ஐயா நீங்க ஐம்பது ரூபா கொடுத்து விட்டீங்களா? நீங்க அப்பா பார்த்து ஐம்பது ரூபா நீ எங்க தூக்கிட்டு போன? அது குழந்தை, அதுக்கு என்ன தெரியாது, இது எப்படி செலவழிக்கணும்னு உத்தரவாதம் அதுக்கு இல்ல. ஆனா அதே இது வளர்ந்த ஒருத்தர் இருக்கான், அவன்கிட்ட என்ன பெற்றோர் எதிர்பார்க்கறாங்கன்னா உத்தரவாதமா செலவழிக்கணும், உத்தரவாதமா வாழணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க இல்லையா? ஆமா, ஒரு சின்ன பிள்ளையா இருக்கும்போது நாம என்ன எதிர்பார்ப்போம்னா, அந்த பிள்ளை வந்து தானா குளிச்சுக்கணும்னு எதிர்பார்க்கறது இல்ல. நாம அந்த பிள்ளைக்கு எல்லாத்தையும் செய்யறோம், எல்லாம் கவனிச்சுக்கிறோம் இல்லையா? அதுல ஒரு போட்டி வேற, யார் ஊட்ட போறா, அதுல வேற ஒரு போட்டி. இந்த பிள்ளைக்கு அப்படி நம்ம கவனிப்போம். இப்ப எனக்கு ஆண்டவர் ஒரு ஒரே ஒரு பிள்ளை தான் கொடுத்தாரு. அந்த ஒரு பிள்ளைய நான் வளர்த்ததுக்கு அப்பா என்ன சந்தோஷம். என்ன, நான் தான் பிறந்ததுல இருந்து குளிப்பாட்டினேன் என் பையனை, எனக்கு ரொம்ப இஷ்டம். அதனால பிள்ளை அப்படியே கைக்குள்ளே போட்டு அப்படியே குளிப்பாட்டிடுவேன் நானே. வீட்டுல ஆயா பாட்டி எல்லாம் வரல, நானே தான் ஃபுல்லா குளிப்பாட்டி அவனை நல்லா கவனிச்சு கழுத்து நிக்கிறதுக்கு முன்னாலே நல்லா குளிப்பாட்டிடுவேன். அதுக்கப்புறமா எனக்கு ஒரு மூன்றரை நாலு வயசு அவனுக்கு ஆகுற வரைக்கும் நான் தான் ஹேர் கட்டர், நான் தான் அவனுக்கு பார்பர், நான் தான் முடி வெட்டுறது, அவனை எல்லாம் கவனிச்சுக்கிறது. என் ஒய்ஃப் ஒரு பக்கம் செய்வாங்க, நான் ஒரு பக்கம். வெளியே எங்கேயாவது கிளம்பிட்டோம்னா அவ்வளவுதான், நம்ம பொறுப்பு தான். எல்லா டைப்பர் மாத்திரத்துல இருந்தா நான் தான். ஆனா அது அவ்வளவு உத்தரவாதமா சந்தோஷமா நான் செய்வேன். இப்ப என் மனைவி வீட்டுக்கு போனா எனக்கு இருக்கு, ஏன்னா நீங்க மட்டும் செஞ்ச மாதிரி எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டீங்கன்னு. அப்ப நான் என்ன பதில் சொல்வேன்னா, நீ பிரசங்கம் பண்ணும்போது நீ பண்ணதை நீ சொல்லு, நான் பண்ணதை நான் பிரசங்கம் பண்ணும்போது நான் சொல்லி நான் தீர்த்துக்கிறேன். சரி என்னமோ விடுங்க. அப்போ உத்தரவாதம் வந்து எடுக்கிறோம். ஆனா ஒரு வயசு வருது, அந்த பிள்ளைய பார்த்து சொல்றோம், நீயே போய் குளி, நீயே போய் ட்ரெஸ் மாத்திக்கோ, நீயே சாப்பிடு, நான்லாம் ஊட்டி விட மாட்டேன், நீயே சாப்பிடு. இனிமே நான்லாம் வந்து எழுப்பக்கூடாது, நீயே எல்லாம் வச்சு எழும்பு, நீயே கிளம்பி ஸ்கூலுக்கு போ. ஒரு காலம் கையிலே தூக்கிட்டு போனவங்க நட அப்படின்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, you have to take responsibility. எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டி நானும் எடுப்பேன்னு எடுத்து பார்த்துட்டு இருக்காதப்பா. அது நீ குழந்தையா இருந்த, இப்ப பிள்ளை ஆயிட்ட, நீ நீ வளர்ற, டேக் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஆண்டவர் நம்மகிட்ட சொல்றார், நீ பிரியமுள்ள பிள்ளையா இருக்க வேண்டுமானா நீ உத்தரவாதம் எடுத்து நீ வளர வேண்டும். அர்த்தம் என்னன்னா, நீ செய்கிற ஒவ்வொரு செய்கைக்கும் ஒரு பிரதிபலன் இருக்கிறது என்கிற உணர்வோடு நீ வாழு. நாளைக்கு ஒரு நாளே இல்லை அப்படின்ற மாதிரி வாழாதப்பா. அதனாலதான் நம்ம பிரசங்கி பன்னிரெண்டாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், வாலிபனே உன் இளவயதிலே நீ சந்தோஷமாயிரு, உன் கண்ணின் காட்சிகளில் உன் நெஞ்சின் வழிகளில் நட, ஆனால் இவைகள் எல்லாவற்றை குறித்தும் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறிந்து கொள். நீ செய்யற ஒவ்வொரு கிரியைக்கும் ஒரு நாள் நீ வந்து கணக்கு கொடுக்கணும், அதை மறந்துடாத. அந்த உத்தரவாதம் உனக்கு இருக்கணும். நீ என்ன இன்னைக்கு விதைக்கிறியோ அதுக்கு நீ அறுவடை செய்ய போற. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். நன்மையை விதைத்தால் நன்மை அறுப்பான், தீமை விதைத்தால் தீமை அறுப்பான். அதனால இயேசு சொன்னார், அவன் அவனுடைய கிரியைக்கு தக்க பிரதிபலன் என்னோடு கூட வருகிறது. அந்த உத்தரவாதத்தை எடுக்க வேண்டும். ஒரு சிலர் இருக்காங்க, உத்தரவாதமே கிடையாது. அவங்க யாருன்னா, புடி குடிப்போம் புசிப்போம் குடிப்போம் நாளைக்கு சாவோம் என்று சொல்றாங்க. They have no responsibility. தாங்கள் ஒரு தேவனை சந்திக்க போகிறேன் என்ற உத்தரவாதம் இல்ல. இயேசு ஒரு முறை ஒரு அருமையான ஒரு ஓமானத்தை சொன்னார் பாருங்க. அந்த ஓமானத்துல ஒருவனுக்கு வந்து ஒரு எஜமான் வந்து வெளியூருக்கு பயணமாகி போனான். வெளியூருக்கு பயணமாகி போகும்போது தன்னுடைய மூன்று எ- வேலைக்காரரை கூப்பிட்டு தனக்குள்ள ஆஸ்தியெல்லாம் பங்கிட்டு கொடுத்தான். அவன் சொன்னா, தூரதேசத்துக்கு போற, கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப வருவேன், இதை வைத்து வியாபாரம் பண்ணுங்க. ஒருவனுக்கு ஐந்து தாளந்து, ஒருவனுக்கு ரெண்டு, ஒருவனுக்கு ஒரு தாளந்தை கொடுத்து நீங்க வச்சுக்கிடுங்க. ஐந்து தாளந்துன்னு அர்த்தம் என்னன்னா அஞ்சு கிலோ கோல்டுன்னு வச்சுக்கிடுங்களேன். தாளந்துன்றது கேஜி மாதிரி அன்னைக்கு யூஸ் பண்ணுது கோல்டு. எல்லாம் கொடுத்துட்டு நான் சம்பாரிச்சதெல்லாம் வச்சிருக்கேன், எல்லாம் கொடுத்துட்டு போறேன், திருப்பி வர்ற வரைக்கும் பத்திரமா வச்சு வேலை செய்யுங்க, சம்பாதிங்க. மூன்று பேர்ல ரெண்டு பேர் வந்து உத்தரவாதம் எடுத்துக்கொண்டாங்க. ஐந்து தாளந்து, உதாரணமா ஐந்து கிலோ தங்கத்தை வாங்கினவன் போயிட்டு நல்லா உழைச்சு வேலை செஞ்சு அந்த ஐந்து கிலோவை பத்து கிலோவை மாத்திட்டான். ரெண்டு கிலோ தங்க காசை வாங்கினவன் அந்த ரெண்டு கிலோவை நாலு கிலோவை மாத்தி உத்தரவாதம் எடுத்து வேலை செஞ்சான். ஆனா ஒரே ஒரு கிலோ தங்க காசு வாங்கினான் பாருங்க, அவன் என்ன செய்தான்னு கேட்டா வேலையெல்லாம் செய்யல, நேரா கொண்டு போய் மண்ணை தோண்டி புதைச்சிட்டானா. போச்சு, நல்லா தூங்கிட்டு நல்ல வாழ்க்கை என்ஜாய் பண்ணிட்டு மாசமா சம்பளத்தை மட்டும் வாங்கிட்டு எஜமான் வந்து என்னப்பான்னு கேட்டா எல்லாரும் கணக்கு கொடுக்கும்போது இவன் வந்து ஒரே ஒரு க- கோலை கொண்டு கொடுத்துருக்கான். என்னடா நீ கொடுத்தது என்ன இப்படியே கொண்டு வந்து கொடுக்குறேன்னு கேட்டா, எனக்கு நீங்க நினைச்ச நீங்க விதைக்காத இடத்துல அறுக்கிறவர், நீங்க வந்து சேர்க்காத இடத்துல நீங்க சேர்க்கிறவர், அதனால அந்த எல்லாத்தையும் நீங்க பாத்துட்டு விட்டுட்டேன் அப்படின்னா. எஜமானுக்கு பயங்கர கோவம் வந்தது. என்ன பண்ணிருக்க நீ, கொஞ்சம் உத்தரவாதம் உனக்கு கிடையாதா? மாசம் சம்பளம் வாங்குறல்ல, நீ வந்து உன் வேலையை ஒழுங்கா செய்யக்கூடாதா? இந்த காசை நீ உழைக்காம வேலை செய்யாம போயிருந்தா கூட காசை கொண்டு போய் பேங்க்ல போட்டிருந்தா நான் வட்டியோட வாங்கியிருப்பேன், அதுவாக எனக்கு வருமானம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி அவன் மேல கடுங்கோபம் கொண்டு அவனை தண்டிக்கிறவர்களுக்கு அவரை ஒப்பு கொடுக்கிறார். அப்ப என்ன எதிர்பார்க்கறாங்கன்னு கேட்டா உத்தரவாதம் அவசியம்.
You need to live with responsibility. With responsibility. அதனாலதான் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல நம்ம மேல ஒரு விசுவாசியாக தேவனோட பிள்ளையா இருக்கிற உத்தரவாதம் எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு சொன்னார், நீங்க உலகத்துக்கு வெளிச்சம் தான், இந்த பூமிக்கு உப்பு தான். ஆனா பதினாறாம் வசனத்துல எழுதுகிறாரு, உங்கள் கிரியைகள் மனுஷருக்கு முன்பாக எப்படி இருக்கணும்னா மனுஷர் காணும்படியாக உங்கள் கிரியைகள். மத்தேயு ஐந்து பதினாறு போடுங்க. உங்கள் கிரியைகள் எப்படி இருக்கணும்னா மனுஷர் காணும்படி இருக்கணும். மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படியாக உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக என்ன செய்யணும்? பிரகாசி. அப்போ உன் மேல உத்தரவாதம் இருக்கு. நீ வந்து விளக்குன்னு சொல்லிட்டு பேரை வச்சுட்டு மேல ஒரு கூடையை வச்சு மூட முடியாது. நீ உன்னுடைய வாழ்க்கையை உத்தரவாதத்தோடு வாழ வேண்டும். You need to live responsibly. இதற்கெல்லாம் ஒரு நாள் கணக்கு கொடுக்கணும்ன்ற உணர்வோடு வாழ வேண்டும். நான் தேவனை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வோடு வாழ வேண்டும். உத்தரவாதத்தோடு வாழ வேண்டும். கடமைக்கு சும்மா வாழ்றது இல்ல. நானும் பிள்ளைன்னு சொல்ற பேர்ல வாழ்றது இல்ல. உத்தரவாதம் எடுக்க வேண்டும். உத்தரவாதம் எடுக்க வேண்டும். ஆண்டவரே, நான் உத்தரவாதம் உள்ளவனா என் வாழ்க்கையை வாழ்றேனா அல்லது கவலை இல்லாம வாழ்றேனா? சில பேர் ரெக்லெஸ்ஸா வாழ்றாங்க. Reckless and careless life. எதை பற்றி ஒரு கவலையோ ஒரு கருத்தோ கிடையாது. சாப்பிட்டோமா, ஏதோ சுத்தனோமா, வாழ்ந்தோமா, அவ்வளவுதான் போ. அப்படி அப்படி இல்லை. ரெஸ்பான்சிபிள். தேவனுக்கு பிரியமுள்ள பிள்ளைங்க யார் தெரியுமா? புசிச்சேன் குடிச்சேன் நாளைக்கு செத்தேன்னு இல்ல. ஒவ்வொரு நாளும் உத்தரவாதம் உள்ளவர்களா வாழ்றாங்க. எனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை நான் பிரயோஜனப்படுத்தணும். என் வாழ்க்கையை பயனுள்ளதா மாற்றணும். என் வாழ்க்கையை வீணடிச்சிடக்கூடாது. எனக்கு கிடைக்கிற ஒவ்வொன்றையும் நான் பயனுள்ளதா வைத்துக் கொள்ளணும் அப்படின்னு தங்களுடைய ஒவ்வொன்றையும் கரெக்டா பயன்படுத்துறாங்க. ஆண்டவர் உங்களுக்கு படிப்பை கொடுத்திருக்கிறாரா? Be responsible. ஆண்டவர் உங்களுக்கு உபகரணங்களை கொடுத்திருக்கிறாரா? கேஜெட்ஸ் கொடுத்திருக்கிறாரா? Be responsible. ஆண்டவர் உங்களுக்கு பணத்தை கொடுத்திருக்கிறாரா? Be responsible. ஆண்டவர் உங்களுக்கு நல்ல கனெக்ஷன்ஸ் கொடுத்திருக்கிறாரா? Be responsible. ஆண்டவர் உங்களுக்கு குடும்பத்தை கொடுத்திருக்கிறாரா? ரெஸ்பான்சிபிளா இருங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கும் இள வயதின் மனைவிக்கு நடுவுல நானே கண்காணியா இருப்பேன். நான் கவனிச்சிட்டு இருக்கேன், நீங்க எப்படி வாழ்ற, உன் மனைவி எப்படி நடத்துற, உன் கணவன் எப்படி நடத்துற, பிள்ளைகள் எப்படி நடத்துறீங்க, உங்க பெற்றோர் எப்படி நடத்துறீங்க. கர்த்தர் சொல்றார், நான் வந்து உங்களை நான் கவனிச்சிட்டு இருக்கிறேன். Live a responsible life. ஆண்டவரே, நான் உமக்கு பிரியமுள்ள பிள்ளையா இருக்க வேண்டுமானால் ரெஸ்பான்சிபிளா இருக்கேன். பாருங்க, சில பிள்ளைகளை பற்றி பெற்றோர் சொல்லுவாங்க, சார் என் பையனை வந்து நான் தனியா விட்டா கூட கவலையப்பட மாட்டேன் சார். ஏன்னா எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அவன் திருட மாட்டான் சார். அவனை தனியா விட்டா கூட அவன் தப்பெல்லாம் செய்ய மாட்டான் சார். அவனை நம்பி நான் விட்டு போவேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. சில வேளையில சில பேரை வந்து தனியா வேலைக்கு போவாங்க. பெற்றோர் வந்து பயமே இல்லாம இருப்பாங்க. ஏன் தெரியுமா? அவனுக்கு தெரியும் என் பிள்ளை வந்து கரெக்டா இருப்பா, ரெஸ்பான்சிபிளா இருப்பா, தப்பெல்லாம் செய்ய மாட்டாங்க, அங்கங்க குறுக்கு வழியெல்லாம் தேட மாட்டாங்க. கொடுக்கப்படுற நேரத்தோ பணமோ படிப்போ கரெக்டா அவங்க பாட்டு படிப்பாங்க. சில வீடுகளுக்கு போகும்போது சொல்லுவாங்க, பாஸ்டர் என் பிள்ளையெல்லாம் எழுப்ப வேண்டியதே இல்லை, கரெக்டாக எழுந்து அவ பாட்டு படிச்சிருவா பாஸ்டர், அவ பாட்டுக்கு படிச்சு ரெடி ஆவா, அவ பாட்டுக்கு லைஃபை வந்து இதான் என் லைஃபுக்கு தான் பர்பஸ்ன்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு வாழ்ந்துட்டு போவா. எனக்கு அது படிக்கும்போது அந்த வசனம் இருக்கு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. Live life, Ephesians five fifteen, live life with a due sense of responsibility, not as men who do not know the meaning and purpose of life, but as those who do. வாழ்க்கை எப்படி வாழு என்றால் உத்தரவாதத்தோடு வாழு. வாழ்க்கையின் அர்த்தமும் வாழ்க்கையின் நோக்கமும் அறியாத மக்களை போல நீ உத்தரவாதம் இல்லாமல் வாழாதே. என் வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் இருக்கு, எனக்கு ஆண்டவர் ஒரு வாழ்நாள் கொடுத்திருக்கிறாரு. இதெல்லாம் முடிச்ச உடனே ஒரு நாள் நான் கர்த்தருக்கு நான் கணக்கு ஒப்புவிக்கணும், கணக்கு ஒப்புவிக்கணும். பிரியமானவர்களே, நம்ம எல்லாருக்கும் ஒரு அக்கௌண்டிங் டே இருக்கு, அக்கௌண்டிங் டே இருக்கு. நம்ம எல்லாருக்கும் ஒரு நாள் அக்கௌண்ட் கொடுக்கணும்.
அவனவன் தேவனுடைய நியாயஸ்தானத்துக்கு முன்னாடி ஒரு நாள் போய் நிக்கணும். அங்க அப்பா அம்மா கூட வரமாட்டாங்க, பிரதர் சிஸ்டர் கூட வரமாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட வரமாட்டாங்க. நாம தனியா போய் நின்னு நம்முடைய வாழ்க்கைக்காக நாம உத்தரவாதம் செலுத்தணும், நாம கணக்கு ஒப்புவிக்கணும். அன்றைக்கு நம்ம யார் மேலையும் பழி போட முடியாது. என் ஃப்ரெண்டுனால இப்படி பண்ணிட்டேன், என் ஃப்ரெண்டு சொன்னான்னு இப்படி செஞ்சுட்டேன் சார் சொல்ல முடியாது. உன் வாழ்க்கைக்காக நீ உத்தரவாதம் கொடு, உன் வாழ்க்கைக்கு நீ கணக்கு கொடு என்று கர்த்தர் கேட்பார். பிரியமுள்ள பிள்ளைங்க யார் தெரியுமா? உத்தரவாதம் செலுத்துறதுல கவனமா இருப்பாங்க. அவர்களை பார்த்து கர்த்தர் சொல்வார், உத்தம உண்மை உள்ள ஊழியக்காரனே, உன் எஜமானுடைய சந்தோஷத்திலே நீ பிரவேசிப்பாயாக. ஆண்டவரே, நான் உமக்கு பிரியமுள்ள பிள்ளையா இருக்க வேண்டுமானா என்னை ரெஸ்பான்சிபிள் சைல்டா வச்சுக்கிடுங்க ஆண்டவரே. எதுலையுமே நான் வந்து கவனம் இல்லாம ரெக்லெஸ்ஸா வாழாம ஆண்டவரே சாங்கோ போங்கமாக இஷ்டத்துக்கு நான் வாழக்கூடாது. I should live a responsible life. எனக்கு அப்படிப்பட்ட ஒரு கிருபை எனக்கு கிருபையாக தாங்க. ஹல்லேலூயா.